நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
பத்தி நான் ஏன்
இல்லை, நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேட்குறேன். அது சரியான உடையா இல்லையான்னு.
நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம்? அம்பி
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கலாமா?
பத்தி நான் ஏன்
இல்லை, நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேட்குறேன். அது சரியான உடையா இல்லையான்னு.
நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம்? பத்தி நான் ஏன்
இல்லை, நீங்க அணிந்திருக்கிற உடை வெயிலுக்கு சரியான உடையா அப்படின்னு கேட்குறேன். அது சரியான உடையா இல்லையான்னு.
நம்ம என்ன டாபிக் பேசிட்டு இருக்கோம்? அம்பி அப்படின்ற ஒரு படத்தோட பிரஸ் மீட்காக வந்திருக்கோம்.
நீங்க அம்பியல் படத்தை விட்டு தாண்டி பேசுனீங்களா? அட்வைஸ் பண்ண.
சார்
உள்பாடி கடையில் பாடி வாங்க போயில கடைக்காரன் கேட்டால் கடைக்காரன்ட்டு சொல்ல மாட்டியே?
கேட்டேன் சார். நான் ஈவெண்ட் முடிச்சுட்டும் சாரை தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஸோ என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு. அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு 5 செகண்ட்ல புரிஞ்சுது.
சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக.
என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய், அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ,
நான் வந்து சின்ன வயசுல நான் பேச்சு போட்டியில டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கிறேன் சார். உங்களுக்கு ஒர்க் எத்திக்ஸ் அப்படின்னா என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல.
ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ.
ஆனா நான் விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து மேடை ஏறி மைக் முன்னாடி நிக்கிறதால நான் அழகான தமிழ் வார்த்தைகளை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு எப்பவுமே எனக்கு ஒண்ணு இருக்கும். ஸோ இதெல்லாம் படிச்சதுக்கு அப்புறம், மக்களோட கருத்துக்களை நீங்க படிச்சதுக்கு அப்புறம்,
என்னடி கலர் கலரா ரீலா விடுற?
பல மேடைகள்ல ஒரு வெற்று விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்போவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை பிடிச்சி ஜெயில உட்கார வச்சிருந்தாலோ, இல்ல அந்த நடிகரோட கன்னத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ, இது இங்க வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல.
அம்மா என்னம்மா ரியாஸ் ரியாஸ் என்ன ரியாஸ் இது?
ஒருவருக்கு பரிசுத்தம் வேண்டுமானால் அவர் தீங்கு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும்.
அது என்ன அது? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க நீங்க பாட்டுக்கு அம்மா அவங்க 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 ஹலோ, அவங்க சொன்னது என்ன தெரியுமா?
அன்னைக்கு அவங்க பேசும்போது ஒருத்தர் கூட
காட்டன் சாரி தான், காட்டன் சாரி கட்டியிருக்கேன்னு சொன்னது தான்.
நீங்க ஒருத்தர் கூட
நீ தான் தப்பா எடுத்துக்கிட்ட, நீ தான் தப்பா எடுத்திருக்க, நீங்க தான் தப்பா எடுத்துருக்கீங்க.
என்ன சார் தப்பா எடுத்தேன் சொல்லுங்க? என்ன தப்பா எடுத்தேன் சொல்லுங்க
அவரு நீங்க என்ன தண்ணி குடிங்க, நீங்க காட்டன் சாரியை உடுத்திருக்கீங்க, அதுக்காக தான் காட்டன் சாரியை கொடுத்துருக்கீங்க.
சார்? சம்மருக்கு நீங்க போட்டிருக்க இங்க எவ்வளவு பேர் பேசுறீங்களே, அன்னைக்கு ஒருத்தர் கூட
சும்மா நீங்க யாரு அவர் தப்பா பேசலப்பா, அவர் தப்பா பேசல, அவர் நிச்சயமா பேசல.
நீங்க அவர் தப்பா பேசலையா? சரி, வெல் அண்ட் குட். அவர் தப்பா பேசலன்னு சப்போர்ட் பண்ணீங்கன்னா வெல் அண்ட் குட்.
சும்மா காட்டு நீ ஆமா, நீ வந்து நீ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொன்ன.
ஐஸ்வர்யா, இங்க பார், முடிஞ்சு போச்சு.
கோடை காலத்துல, கோடை கால ஹலோ ஹலோ,
அடுத்த வாரம் அவன் ஒண்ணு எழுதுவான், நீ அடுத்த வாரம் பேசுவ.
கோடை காலத்துல தண்ணி குடிக்கணும்னு இது
சரி,
நாங்க அதுக்கு வரல இங்க.
பண்ணணும்னா அதுக்கு தான் நீ சாரி கட்டியிருக்க காட்டன்.
கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம்?
முடிஞ்சு போச்சுமா,
ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே.
என்ன ஃபங்க்ஷன்ல
சரி, ஓகே, எனக்கு இந்த பதில சொல்லணும்னு இருந்துச்சு.
என்ன இது? எப்படி இது?
நடந்தது
நீ மிஸ்
இதோட வந்து
முடிஞ்சு போச்சு.
அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்ட,
இப்ப அடுத்த வாரம் திரும்ப
இதுக்கப்புறம் என்ன வந்து வம்புக்கு இழுக்காதீங்க.
நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்க.
திரும்ப நீ அடுத்த வாரம் பேசுவியா? மாறி மாறி வந்துகிட்டு இருக்குமா?
இதுக்கப்புறம் ஓ சரி
இது யாருக்கான மேடை?
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருக்க.
இது யாருக்கான மேடை?
சரி,
உனக்கு சும்மா எதையாச்சும் நீ.
thank you sir. இந்த டைம் கொடுத்ததுக்கு பெரிய நன்றி. Thank you sir. So.